ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அஞ்சே நிமிஷத்தில் ரெண்டு விதமான பச்சை சட்னி. யாரும் ஜஸ்ட்டுன்னு விருந்தாளி வந்துட்டா இதை உடனே செஞ்சு கொடுத்துடலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சியில் கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு ஒரு துண்டு புளி, நாலு வரமிளகா, இதுக்கு வந்து நாலு ப தக்காளி, பெருங்காயம், உப்பு, இது மட்டும் தாங்க. இது ஒரு வித சட்னி. இன்னொரு சட்னிக்கு வந்து அதே மாதிரி தேங்காய், மல்லி, புதினா, கருவேப்பிலை, பச் பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் நாலு, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு துண்டு, மிளகா, இதை மட்டுமே வச்சு ரெண்டு விதமான சட்னி பண்ணிடலாம். இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு தேங்காய், வரமிளகாய் இதெல்லாம் போட்டு அரைச்சி, ப தக்காளி உப்பு போட்டு அரைச்சி தாளிச்சு கொடுத்தா இந்த சட்னி ரெடி ஆயிடும். அதை ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. சூப்பராக ஒரு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை தாளித்து கொட்டிடலாம். அடுத்தது நெக்ஸ்ட் சட்னி எப்படி போடுறது பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், இந்த சட்னி அடித்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டேன். அடுத்த நெக்ஸ்ட்டு இதே மிக்சியில் வந்து இன்னொரு பச்சை சட்னிக்கு பார்த்துருவோம். பாருங்கள், அதுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல். இது வந்து இமிடியேட்டாக யாராவது விருந்தாளி வந்துட்டா ஒன்றுமே உங்கள் கையில் இல்லைனாலும் இருக்கிறத வச்சு நீங்கள் பண்ணிடலாம். அடுப்பு கூட கொஞ்சம் தேவைப்படாதுங்க, தாளிக்கிறதுக்கு மட்டும் அடுப்பு இருந்தால் போதும். இதுக்கு பாருங்கள், தேங்காய், வரமிளகா, உப்பு, அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, புளி, இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை வெங்காயம் எல்லாமே பச்சையாக சேர்ப்போம். எல்லாமே பச்சையாக தான் பண்ணுறேன். தாளித்து கொட்டுறது மட்டும்தான் அடுப்பு இதுக்கு தேவை. திடீர் சட்னி கூட சொல்லலாங்க அது. இப்போ பாருங்க, இதையும் அரைச்சிட்டோம். இதை அடிச்சுட்டு இதுக்கப்புறம் தான் இந்த பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு இதை அரைச்சோம்னா இது ஒரு வித பச்சை சட்னி, புதினா சட்னி சூப்பராக இருக்கும். வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. அவசரத்துக்கு யார் வந்தாலும் இருந்தாலும் காரசாரமாக சுவையான சட்னி இருந்தது இட்லி இருந்தாலே போதும். இதை அரைச்சதுக்கப்புறம் இதை பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் தாளிச்சு கொட்டிட்டு ஒரு பக்கம் இட்லி நான் ஊற்றிருக்கேன், அதையும் பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், இந்த சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு சட்னியும் எடுத்து நாங்கள் தாளிச்சு கொட்டிடலாம். இந்த சட்னிக்கு வந்து நீங்கள் பச்சை மிளகா கண்டிப்பாக கொஞ்சம் சேர்க்காதீங்க. பச்சை மிளகா ரொம்ப பேத்துக்கு பிடிக்காம இருக்கலாம். அது இல்லாமல் இதுக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்தா சட்னி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால இதுக்கு பச்சை மிளகா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சட்னி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு சட்னியும் தாளித்து கொட்டிடுவோம். தாளித்து கொட்டிட்டு ஒரு சைடு நான் இட்லி வெந்துக்கிட்டு இருக்குது. அந்த இட்லியை வந்து மத்தியானம் லஞ்சும் கையோட முடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கும், அதனால் அதை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு பக்கம் இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு, ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு நான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக நறுக்கி எண்ணெயில் நல்லா வதக்கி உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள், மிளகுத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா வதங்கி உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் பச்சை வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்து நாலு வதக்கி வதக்கி மூடி எடுத்தோம்னா இந்த உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் நான் எலுமிச்சை சாதத்துக்கு நான் எல்லாம் தாளிக்கிறேன். அதுக்கு வந்து எண்ணெயை போட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டோம்னா இதோட வந்து நீங்கள் மிளகு, ஜீரகம், மல்லி இதை வறுத்த பொடி நான் கையில் வச்சுருக்கேன். அந்த பொடி இதோட சேர்த்தோம்னா இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன சின்ன டிப்ஸுக்காக தான் இதை உங்களுக்கு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதை போட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மல்லி, மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு இதெல்லாம் கலந்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசி நேரத்தில் எலுமிச்சம்பழம் சேர்த்திங்கன்னா தான் அந்த கசப்பு தன்மை வராமல் எலுமிச்சை சாதம் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், சாதத்தில் நான் எலுமிச்சை சாதத்தில் நான் கலந்தாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு வந்து சூடான எலுமிச்சை சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் இட்லி நான் ஊற்றி வச்ச இட்லியை நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இது வந்து ரெண்டு நாள் ஆன மாவு தாங்க. ஆனாலும் இட்லி பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதுக்காக தான் இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இவ்வளோ சாஃப்டான இட்லி காலையில் சூடாக ரெடி ஆயிடுச்சு.
இட்லியோடு இந்த ரெண்டு சட்னியும் சேர்த்து சாப்பிட்டோம்னா சுவையாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல், எலுமிச்சை சாதம் காலையில் சாப்பிட்றதுக்கு இட்லி, ரெண்டு வித சட்னி. வீட்டில் நீங்களும் செஞ்சு இதே மாதிரி அசத்துங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.